வணக்கம்யா.
வணக்கம்.
இங்கே உள்ள அநேக மூலிகைகள் பார்த்தோம்னா பாதிவாசி ஐட்டம் வெளியில் சுலபமாக கிடைக்காத ஒரு ஐட்டமாக தான் இருக்குது. ஸோ அப்படி கிடைக்க கிடைக்காத மக்களுக்கு வந்து வெளியிலே இப்போ புதிய மொழிக்கு வந்து ஒரு மூலிகையை உங்கள்கிட்ட வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொன்னால் ரொம்பவும் டைமாகவும் ரொம்பவும் சிரமப்பட்டு தான் இங்கே வரணும். வெளியில் இதை வாங்குறதுக்கு முயற்சிக்கணும்னா எந்த மாதிரியான இடங்கள்ல முயற்சித்தா கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்கும்?
இதே மாதிரி மழை அணைஞ்சது சுருக்கம் போல் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வெளியிலேருந்து கொல்லிமலை, திருவண்ணாமலை, மதுரை ப பக்கங்களில் உள்ள இந்த மலை ஏரியாவில் போய் அங்கே உள்ள ட்ரைபிள்ஸுகளை சந்தித்து பழங்குடிகளை சந்திச்சு அழகர் மலை இந்த மாதிரி இடங்களில் போய்
அழகர் மலை அந்த மாதிரிலாம். ஸோ மொத்தத்தில் வந்து மலை பிரதேசங்களில் மட்டும்தான் கொஞ்சம்
அதுதான் இந்த மாதிரி பவர் கூடிய மருந்து எப்போ கிடைக்காது.
இப்போ கிடைக்கும். அங்கே உள்ள
ஏன்னா இது என்ன, இது இப்போ நம்ம சொல்லக்கூடிய இதெல்லாம் பச்சைக்கே பயன்படுத்தக்கூடாது. இது காய போட்டு எல்லாம் பயன்படுத்த ஆகாது.
ஆஹா
மருந்து கடையில் வாங்கி இதை பயன்படுத்த முடியாது.
ஓ ஆ
அப்போ இதுக்கு வந்து அந்தந்த ஏரியாவில் நம்ம போய் இருந்து அந்த மருந்து எடுத்து வந்து உடனே நோயாளிக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் பத்து நாளைக்குள்ளே நம்ம பயன்படுத்தணும் அதை.
ஓ அந்த மூலிகை பறித்த மூணு நாலு நாள்லேருந்து அதிகபட்சமாக பத்து நாளுக்குள்ளார பயன்படுத்துகிறேன்.
ஆ அதில் பத்து நாளைக்குள்ளே அதை நம்ம நோயாளிக்கு எட்டி அந்த உடம்புக்கு செலுத்தணும் இந்த மருந்தை.
இப்போ நம்ம வந்து என்ன மூலிகையை பார்க்க,
இனி இப்போ வந்து இந்த சிறுநீரக கல்லடைப்பை பார்ப்போம்.
சிறுநீரக கல்லடைப்புக்கு ஒரு மருந்து, வேர்ல்டே பெரிய பட்ஜெட்டில் போய்கிட்டு இருக்கிற ஒரு வியாதி அப்படின்னு சொல்லலாம்.
கல்லடைப்பு மருந்து இருக்குது. ஆமாம் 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 வியாதி நம்ம எங்கே பார்த்தா எல்லா மக்களுக்கும் அதான் பெருமை.
ஸோ அது இப்போ நீங்கள் காட்டுற மூலிகை வந்து சாப்பிட்டா அல்லது குடித்தா எவ்வளோ நல்ல சிறுநீர்?
மூணே நாள் தான், மூணே நாள்.
ஆ
எவ்வளோ பெரிய கல் இருந்தாலும் மூணே நல்லா கரைஞ்சி அப்படியே சிறுநீர் அவன் சிறுநீரை வழியே வெளியே வர்றது அவனுக்கே தெரியும்.
ஓ
அந்த யூரினை ஒரு கண்ணாடி கிளாஸில் பிடிச்சி பார்த்தா தெரியும்.
ஆ ஆ
அந்த கல் வந்து அப்படியே தண்ணியாக மருந்து கரைச்சி அப்படியே வந்து கண்ணாடி கிளாஸின் அடியில் வந்து அது பதிஞ்சிருக்கும். இந்த யூரின் வழியே வந்து அந்த கல் மூணாம் நாள்லேருந்து கிளியர் ஆகிடும்.
எப்பேற்பட்ட கல்லாக மூணே நாளில் வந்துடும், எப்பேற்பட்ட கல்லாக இருந்தாலும்.
எவ்வளோ பெரிய கல் இருந்தாலும் சரி, ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கக்கூடிய கல் இருந்தாலுமே கரைஞ்சி வந்துடும்.
ஓ சிறப்பு சிறப்பு.
அதான் கல்லூரிக்கு பச்சிலைங்கிற நாங்கள் கல் உரிக்கக்கூடிய கல் அப்படியே உரிக்கிற அந்த பச்சிலை பச்சிலை.
கல்லூரிக்கு பச்சலையா?
ஆமாம்,
ஓகே. அதுக்கு வழக்கத்து பேர் வே சிட்டியில் வேறு மாதிரி அலை எதுவும் அழைக்கப்படுதா?
சிட்டியில் அதுக்கு வேறு மாதிரி என்ன பேருன்னு நமக்கு அவ்வளோ தெரியலை.
தெரியல. ஆ
ஏன்னா இது காய போட்டு பவுடர் பண்ணி எல்லாம் எல்லாம் பச்சை மருந்து தான்.
எல்லாம் பச்சை மருந்து.
சிட்டியில் கிடைக்க அபூர்வம். கிடைச்சா ரொம்ப நல்லது, சிட்டியில் உள்ள மக்களுக்கு நல்லது.
ம்
நாம் வேணால் இங்கே காமிச்சு நம்ம இது
சொல்லலாம் சொல்லலாம் அறிமுகப்படுத்தலாம்.
தொலைக்காட்சி மூலம் நம்ம அதை அவங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம். கிடைச்சாச்சுன்னா அவங்க எடுத்துக்கலாம் அந்த பயன்படுத்த.
ஸோ இன்கேஸ் வந்து அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க ஏரியாவில் கிடைச்சா இந்த மாதிரி பம்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவசியம் நானும் இதை ஸ்டில் வைடாகவும் மக்களுக்கு போடுறேன்.
ஆ அவங்க அந்த லொக்கேஷனில் கிடைச்சாச்சுன்னா அவங்களுக்கு பயன் கிடைக்காது.
இந்த பிக்சர் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு தேவைப்படுறவங்க சி ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து கூட அந்த ஒரு கீரைக்காரம்மா ஏதோ கிராமத்துலேருந்து யாரும் வராங்க சிட்டிக்கு அப்படின்னா அவங்கள்ட்ட அந்த பிக்சரை காட்டி கூட அவசியம் கேளுங்க மக்களே.
சரி சரி. ஆ ஆ ஆ கவனிச்சு அந்த இந்த இந்த அது என்னுடைய கண் அந்த வடிவத்தை பார்த்து அதே மாதிரி செடி இருந்தால் அவங்க பயன்படுத்திக்கலாம்.
ம் ம் சரி வாங்க.
அது பயன்படுத்தும்போது அவங்களுக்கு தெரியும், இனிப்பும் கசப்பும் சேர்த்துருக்கு அந்த இலையில வந்து.
ஆமாம். ஓஹோ, ஆ. சாப்பிட்றது கூட ரொம்ப ஈஸி தான்.
அதான் ஈஸியாக இருக்குது, யாரும் சாப்பிட்டுக்கலாம்.
அப்போ இனிப்பும் கசப்பும் இருக்குன்னா ஈஸி.
இனிப்பு சர்க்கரை மாதிரி இருக்குது, இனிப்பு இனிப்பு இருக்குது, அதில் சி சிறிய கசப்பும் இருக்குது.
ஆஹோ. ஆ ஆ ஆ ஆ.
அதனால் சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய ஆள் வரை யாரும் அது விரும்பி சாப்பிடலாம்.
சரி. ஆனால் மூணு நாளுக்குள்ளார கல்லை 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 கரைச்சி வெளியேற்றுறதா, கல்லே வெளியேற்றுறதா?
தண்ணி கிளியர் ஆகிரும், கிளியர் கண்டினியூ ஆயிரும். என்கிட்ட நிறைய, ஆமாம் ஆமாம்மா, நிறைய கேஸுகள் வந்து நான் குணப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கல்லை வெளியேற்றிடும், அப்படியே கரைச்சி வெளியே நீரோடு சிறுநீரகத்தோடு வெளியே வந்துடும்.
கல்லே வெளியேற்றுறதா? வெளியே வந்துடும்.
அடப்பெல்லாம் இருக்காது. அப்புறம் அவனுக்கு யூரின் போகலாம், இடுப்பு வலி.
சரி வாங்க, முதல்ல அந்த மூலிகையை பார்ப்போம். மூணு நாளில் ஏறத்தாழ முப்பதாயிரம் ரூபாய மிச்சப்படுத்த போகிற மூலிகை.
சரி வாங்கம்மா, நீ வா, ஃப்ரீயாக இருக்கும்போது நான் கூப்பிட்டு போகிறேன்.
ஓகே. இப்போ என்ன மூலிகை பார்க்க போகிறோம்?
கல்லடைப்பு
கல்லடைப்புக்கு ஒரு மூணு நாளில் தீர்வு தரக்கூடிய ஒரு மூலிகை.
இந்த இருக்குல்ல, இது பூரா அதான் இந்த எனக்கு பாருங்க. இது வந்து பச்சையை உருவி அதில் படம் எடுத்துக்க.
ம்
அப்படியே உருவி கை ஒரு கைப்பிடி உருவி கல்லை வச்சு நல்லா இடிக்கணும்.
ம் ஓஹோ.
அம்மி கல்லில் வச்சு இடிக்கணும். நல்லா மிஷின்லெல்லாம் போடக்கூடாது, மிக்சியில் கிரைண்டில் எல்லாம் போடக்கூடாது.
ம்
அம்மி கல்லில் வச்சு இடித்து துணி வச்சு இதே மாதிரி
ஆ
இப்படி புழிஞ்சிட்டா அதுலேருந்து நல்ல சாறு வரும், நீர்.
ஆஹோ.
அது ஒரு இருபத்தஞ்சி மில்லி எடுத்து
ம்.
நேர் பாதி பச்சை தண்ணி இருபத்தஞ்சி மில்லி
இந்த இலையை எடுத்து இடிக்கணும்.
இடிக்கணும். கல்லில் கல் உரலில் வச்சு இடித்து துணி வச்சு இப்படி ப வடிகட்டணும்.
ஓகே.
துணி வச்சு, அதான் வஸ்திரகாயம் பண்ணுறதுங்கிறது.
ம்
துணியை வச்சு இப்படி வச்சுட்டு இப்படி புழிஞ்சிடணும்.
ஆஹா. சொல்லு.
புழிஞ்சி ஒரு இருபத்தஞ்சி மில்லி அதில் வரும்.
ம்
அதில் இருந்து பச்சை தண்ணீர், சுத்தமான தண்ணி ஒரு இருபத்தஞ்சி, அப்போ ஐம்பது ஆயிரும்.
ஆ.
ஐம்பது மில்லி ஒரு நேரத்துக்கு காலைல வெறும் வயிற்றுல சாப்பிட்டு அதே மாதிரி பச்சையிலே பத்திரமா வச்சுக்கிட்டு நைட்டு சாப்பிட்டு படுக்க வர நேரத்தில் ஒரு ஐம்பது மில்லி, அதில் ஒரு இருபத்தஞ்சி, தண்ணி ஒரு இருபத்தஞ்சி குடிச்சிட்டு அப்படியே மூணு நேரம் குடிச்சாச்சுன்னா அப்படியே கரைஞ்சி அப்படியே யூரின் வழியாக அந்த கல் வழியாக வந்துடும்.
ம் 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 சிறப்பு சிறப்பு.
எவ்வளோ பெரிய கல் இருந்தது.
ஆ. இது நீங்களா இந்த மூலிகை வேற எதுக்கும் பயன்படுமா?
வேறு நிறைய இருக்குது. இப்போ மெயினாக அதுக்கு தான் இது ஃபஸ்ட்டு. மற்ற எல்லாம் கூட்டு மருந்து நமக்கு இப்போ அவர் சொன்ன மாதிரி அறுபது எழுபது மருந்து ஏறுது இல்லை, அதே மாதிரி இது கூட்டு மருந்துல நாலு கூட்டு மருந்து அஞ்சு ஏன்னா சேர்த்து விருப்பம் அதில் சேரும்.
ஆமாம். ஓ.
ஒத்த மருந்து இது ஒன்றுக்கு தான், வேறு எதுவும் சேர்க்கப்படாது.
ம் ம் ம்.
இந்த ஒரே மருந்து தான்.
ஓ. அதை அப்படியே தூக்கி காட்டுங்க கையில்.
இப்படி தான் இருக்கும். வேம்புக்கு இலை மாதிரி இருக்கும் பார்த்தாச்சுன்னா. இந்த மாதிரி செடி ஊருக்குள்ளே வயக்காட்டில் கேக்காட்டில் எங்கே கிடச்சிருந்தாலும் கவனமாக பார்த்து எடுத்தாச்சுன்னா அதை சாறு வந்து இருபத்தஞ்சி மில்லி, பச்சை தண்ணி இருபத்தஞ்சி, மொத்தம் ஐம்பது மில்லி ஒரு நேரத்துக்கு கல்லடை சிறுநீரை கல் அடைப்பு உள்ளவங்க சாப்பிட்டா போதும். வேறு எந்த ஆஸ்பத்திரியும் போக வேண்டாம், அதுக்கு ஆப்ரேஷன் பண்ண ஒன்றுமே பண்ண வேண்டாம். பார்த்தாலே தெரியும், குத்து செடியாக தான் இருக்கும். ரொம்ப பெரிய மரம் எல்லாம் வராது, குத்து குத்து செடியாக இருக்கும். குடிப்போனா ஒரு அடி ஒன்றரை அடி குள்ளே தான் வளரும், அதுக்கு மேலே வளராது.